ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். காலையில் ஒரு வீடியோ போட்டோம் பார்த்தீங்களா, மூக்கரட்டி கீரை பற்றி. அதை தான் இப்போ நான் வந்து மதிய சமையலுக்கு கடைஞ்சாச்சு. எப்படி கடைஞ்சேன்னு பாருங்கள். கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் பருப்பு போட்டுங்க. ஒரு 10 ஸ்பூன் கூட இருக்காது நான் போட்ட பருப்பு. நம்ம கொஞ்சம் பருப்பு, கொஞ்சம் 2 தக்காளி, கொஞ்சம் ஒரு 20 பல்லு பூண்டு, ஒரு 3 பச்சை மிளகா போட்டு நல்லா வேக வச்சாச்சு. கீரையை ஒரு 5 தடவை பக்கம் நல்லா நான் கழுவிட்டேன். இது எங்கள் வீட்டில் விளைஞ்ச கீரை தான். இதுக்காக நாங்கள் எதுவும் தேடிக்கிட்டுலாம் போகல. வீட்டிலே நம்ம வீட்டிலே முளைச்சிருக்கோம். பின்னாடி கொஞ்சம் தோட்டம் இருந்துச்சுன்னா அந்த கீரையை வந்து நாங்கள் பறித்து நல்லா சுத்தம் பண்ணி இந்த மாதிரி நாங்கள் கடைஞ்சி அடிக்கடி சாப்பிட்றது உண்டு. கிட்னியில் கல் இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை வாரம் ஒரு வாரம் சாப்பிடுங்க. வாரம் 2 முறை கூட சாப்பிட்லாம், தப்பு கிடையாது. அவ்வளோ பெனிஃபிட் இந்த மூக்கரட்டி கீரை. இதுக்கு பேர் வந்து மூக்கரட்டி கீரை. இது வந்து கிட்டத்தட்ட 10 வருஷமாக நாங்கள் சாப்பிட்டுட்ருக்கோம். 10 வருஷமானா எங்கள் அம்மாவுக்கு ஒரு தடவை கிட்னி ப்ராப்ளம் வந்துச்சு. அப்போ வந்து செத்துருவாங்க, முடியாது, ஒரு கிட்னி போயிடுச்சு, இன்னொரு கிட்னி செயலிழந்திருக்கு, ஆப்ரேஷன் பண்ண முடியாது, வயசாகிடுச்சுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா 10 வருஷம் உயிரோடு இருந்தாங்க. இந்த மூக்கரட்டி கீரையை வந்து சாப்பிட்டு அந்த தண்ணியை குடிச்சு, அந்த தண்ணியை வந்து காலையிலே சுடு தண்ணி மாதிரி வச்சுருவாங்க. இந்த கீரையோட அந்த தண்டு இருக்குது பார்த்தீங்களா, அதில் ரசம் வைக்கலாம், சூப்பராக இருக்கும். எங்கள் அம்மா அது மாதிரி வச்சுருக்காங்க. பூண்டு மிளகு நசுக்கி போட்டு அந்த தண்டை மட்டும் நறுக்கி அப்படியே கழுவிட்டு தட்டி போட்டு ரசம் வச்சா அருமையாக இருக்கும். அதே மாதிரி ரசம் வச்சு குடிச்சுப்பாங்க. அது மாதிரி காலைல எழுந்திரிச்சோன்னே ஒரு வெந்நீர் குண்டா வந்து தண்ணி போட்டுருவாங்க. போட்டு அதில் மூக்கரட்டி தழை ஜீரகம் போட்டு வச்சுருவாங்க. அதான் நாங்கள்லாம் வீட்டுக்கு போனோம்னா மொண்டு குடிப்போம். தண்ணி குடுமான்னா அதான் கொடுப்பாங்க அவங்க. அதுக்கப்புறம் 10 வருஷம் வாழ்ந்தாங்கங்க இந்த கீரையை சாப்பிட்டு தான். இந்த கீரை வந்து 100 வயசு வரைக்கும் வாழலாம் நடமாட்டத்தோட. அவ்வளோ அழகு கொடுக்கும், அவ்வளோ. அதுக்கப்புறம் எங்கள் அம்மா நல்லா சூப்பராக அழகாக இருந்தாங்க. வயசாயும் நல்லா நடமாட்டத்தோடு இருந்தாங்க. சாகும்போது கூட நடந்துக்கிட்டு தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் டாக்டர் முடியாது செத்துருவாங்கன்னு சொல்லி ஆப்ரேஷன் பண்ண முடியாது சொல்லியே 10 வருஷம் வாழ்ந்தாங்கங்க. அதுக்கு தான் அந்த கீரை மேலே எனக்கு அவ்வளோ ஒரு பிரியம். நாங்கள் அடிக்கடி சாப்பிட்றது உண்டு. எங்கள் வீட்டில் அடிக்கடி விளையும். மழை பெஞ்சினாலே வந்துடும். எப்படி கேட்டாலும் ஒரு வாரத்தில் ஒரு மாதத்துல ஒரு தடவையாவது இந்த கீரை நாங்கள் சாப்பிட்ருவோம். ஆனால் தினமும் சாப்பிட்றது நல்லது, வாரம் வாரம் சாப்பிட்டாலும் நல்லது. இது கிடைக்கிறவங்க கண்டிப்பாக சாப்பிட்டு பயனடைங்க. ஏன்னா இதுக்காக நீங்கள் வந்து கிட்னியில் கல் எடுக்கிறேன்ட்டு எவ்வளோ விதமாக ஆப்ரேஷன் பண்ணி காசு வேஸ்ட் ஆக்குறீங்க. காசுக்கு காசு கொடுத்து ஊசி குத்து வாங்கிக்கிட்டு நல்லா இயற்கையான பொருள் இருக்குது, இதெல்லாம் நீங்கள் அனுபவிக்க மாட்டேங்கிறீங்க. இயற்கைக்கு நன்றி சொல்லுங்கள். இயற்கை தான் நமக்கு இதெல்லாம் கொடுக்குது. அதை கொடுத்து நீங்கள் பயன்படுத்த மாட்டேங்கிறீங்க அப்படிங்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதுக்காக தான் திரும்ப திரும்ப இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன். நல்லா கடைஞ்சி சாப்பிடுங்க. கீரை வந்து எப்படி செஞ்சேன்னா, அந்த மாதிரி பருப்பு, தக்காளி, பூண்டு பல் போட்டு நல்லா வேக வச்சுட்டு, கீரையும் போட்டு வேக வச்சு கடைஞ்சிட்டு, உப்பு போட்டு கடைஞ்சிட்டு, அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு கொஞ்சம் ஜீரகம், பெருஞ்சீரகம், கொஞ்சம் ஒரு 4 மிளகு, கொஞ்சம் வெந்தயம், 2 காஞ்ச மிளகா, முழுசாக வெங்காயத்தை போட்டுங்க, சின்ன வெங்காயம் போட்டுங்க, சூப்பராக இருக்கும். அப்படியே அடிச்சுக்க ஆளே இல்லை. டேஸ்ட்டு செம்ம டேஸ்ட்டு, பின்னி எடுக்குது. எங்கள் வீட்டுக்காரர் இன்றைக்கி ஒரு புடி பிடிப்பார், வாசம் பின்னாடி வரைக்கும் வருதுன்னு சொல்லியிருக்கிறாரு. பின்னாடி வந்து தோட்டம் சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. அதனால் செம்மையாக இருக்கும். கொஞ்சம் வாயில் ஊற்றி பார்த்தா செம்ம டேஸ்ட்டு. அருமையான கீரை, சாப்பிட்டு பயனடைமாறு கேட்டுக்கொள்கிறேன்.